லட்சணம் பொருந்திய தேவலோக பெண்மணி போல் இருந்தாளாம்.
அப்படியா?
துருபதன் திரௌபதிக்காக நடத்திய சுயம்வரத்தில் பஞ்ச பாண்டவர்கள் கலந்து வெற்றி பெற்று தாய் சொல்லை தட்டாத காரணத்தால் பாண்டவர்கள் ஐந்து பேருக்கும் திரௌபதியை மணந்து கொண்டனர். அதன் பிறகு பாண்டவர்கள் துரியோதனனால் சூதிலே தோற்கடிக்கப்பட்டு துச்சாதனனால் துயிலுரியப்பட்டு அப்பொழுது எடுத்த சபதத்தில் கூந்தலை விரித்தாள்.
இவ்வளவு கதை இருக்கா?
பின்பு குருஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர்களால் சபதத்தை கூந்து முடித்து கூந்தலை முடித்தாள்.
அப்படியா?
அந்த சபதம் என்ன தெரியுமா?
என்ன?
தன்னை மானபங்கப்படுத்திய துச்சாதனை மார்பில் ரத்தத்தை பிளந்து தன் தலையில் பூசும் வரை கூந்தலை முடிய மாட்டேன் என்பதுதான் அந்த சபதம்.
ஆ. ஐயையோ.
இப்படியெல்லாம் வாழ்ந்த திரௌபதி இப்ப நமது கிராமத்துல குடிகொண்டு நமக்கெல்லாம் அருள்பாலித்து நம்ம அனைவரையும் சீரோடு சிறப்போடும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ. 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 ஓ, அப்படியா?
அந்த திரௌபதியை பத்தி, அவ சிறப்பை பத்தி நம்ம பாட்டுல கொஞ்சம் சொல்லுவோம்.
ஆ. ஆ. பாடுங்க பார்க்கலாம், பார்க்கலாமே.
அம்மா வெள்ளி கவசமிட்டு வாரும் அம்மா, அம்மா என் வேதனை தீரவில்லை, நீ வீட்டிருக்கும் தாயவளே.
அம்மா.
அம்மா உன்னை கூப்பிடும் குரல் கேட்கலையோ, அம்மா உன்னை கூப்பிடும் குரல் கேட்கலையோ, உன்னை கும்பிடும் கைகள் தான் போதலையோ. அம்மா குலவ சத்தம் தான் எட்டலையோ, இந்த குலவ சத்தம் தான் உனக்கு எட்டலையோ. உனக்கு தீமிதித்தேன் பாரும் அம்மா, அம்மா நாங்கள் எல்லாம் உனக்கு தீமிதித்தோம் பாரும் அம்மா. எங்கள் தீவினையை தீர்ப்பவளே அம்மா, எங்கள் தீவினையை தீர்ப்பவளே, தீச்சட்டி காரியே திரௌபதியானவளே, எங்கள் கொம்பாடி குப்பம் பொன்னாலகரம் குடிவாழும் தாயவளே வாரும் அம்மா. நாங்கள் இங்கே பாடுகிறோம் உன் புகழை அம்மா, நாங்கள் இங்கே பாடுகிறோம் உன் புகழை அம்மா, பாடுகிறோம் உன் புகழை கேட்டு இங்கே நீ வந்திடம்மா, வந்திடம்மா, வந்திடம்மா. தன்னானே நானினோ தன்ன நானே தன்னை தன்னானே நானினோ தன்ன நானே.
தன்னானே நானினம் தன நானே தன தன்னானே நானின தன நானே.
போடு தன்னானே நானினோ தன்ன நானே தன்னை தன்னானே நானினோ தன்ன நானே.
தன்னானே நானினம் தன நானே தன தன்னானே நானினம் தன நானே.
அம்மா பாஞ்சாலியாக வந்தாய் திரௌபதி அம்மா, பக்க துணையாக வந்து காத்திடும் அம்மா.
தன்னானே நானினம் தன நானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா மாசி மாத முப்பூரியில் திரௌபதி அம்மா மகிமைகளை அருள்பவளே வந்திடும் அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
எங்க கொம்பாடிக்கு பாம்பு நலகர எல்லையிலே குடிகொண்டு இருப்பவளா திரௌபதி அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
போடே தன்னானே நானினோ தன நானே தன்னானே நானினோ தன நானே.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா கொம்பாடிக்கு பாம்பு நலகர எல்லையிலே குடிகொண்டே இருப்பவளா திரௌபதி அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா அகிலத்தை அருள்பவளே திரௌபதி அம்மா அடியார்க்கு அருளிடவே ஓடோடி வாமா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா பாண்டவர்க்கே துணைவியான திரௌபதி அம்மா பாவவினை தீர்க்க இங்கே வந்திடும் அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா வெள்ளிக்கிழமை பூஜையிலே திரௌபதி அம்மா வெள்ளி கவசமிட்டு வந்தோம் வந்திடும் அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா பட்டாடை உடுத்தி உந்தன் சன்னதியில் பக்தருக்கு அருள் புரிய வந்திடும் அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
போடே தன்னானே நானினோ தன்ன நானே தன்னானே நானினோ தன்ன நானே.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா அருள் வேண்டி உன்னுடைய சன்னதிக்கே அண்டி வந்தோம் அருளிடவே வந்திடும் அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
உந்தனடி தாழ் பணிந்தே வந்தோம் அம்மா எந்த துயர் தீர்த்திடவே வருவாயம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா எழுந்தருளி என் முன்னே வந்திடும் அம்மா எங்க ஊரு தெய்வமே திரௌபதி அம்மா.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
போடே தன்னானே நானினோ தன்ன நானே தன்னே தன்னானே நானினோ தன்ன நானே.
தன்னானே நானினம் தனநானே தன தன்னானே நானினம் தனநானே.
அம்மா பட்டே.